ஓய்
இப்போ பார்த்தீங்கன்னா இது வேர்க்கடலை செடி நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்டு போட்டது சும்மா ரெண்டு மூணு வச்சுது, பக்கா வந்திருக்கு. இது எப்படி இதை மாதிரி வச்சு வளருதுன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு இது பிடுங்கியாச்சு. இது பாருங்கள், இந்த கேப் இருக்குதுங்களா, இதில் வந்து பிடுங்கியாச்சு. இதில் எவ்வளோ வேர்க்கடலை இருக்குது என்ன வந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். இது எப்படி வந்துன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் தெரியும். ம்
வேர்க்கடலை இப்போ பார்த்துருப்பீங்க. ஒரு எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்திருந்தோம். அந்த வேர்க்கடலை செடி தான் இது. எடுத்துட்டு மறுபடியும் நட்டு வச்சுருக்கோம். அதில் எவ்வளோ வேர்க்கடலை காய்ச்சிருக்குன்ட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நம்ம வேர்க்கடலை வெட்டுறது. இது இருக்கு பாருங்கள், இந்த வேர் தான் இந்த வேர்க்கடலை வரமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை பாருங்கள், தெரியுதுங்களா?
எப்படி இருக்கு யாரும் காட்டிருக்க மாட்டாங்க.
வேர்க்கடலை யாரும் இது வரைக்கும் பா காட்டிருக்க மாட்டாங்க.
வேர்க்கடலை சின்னது பக்கத்தில் போனால் சின்னதாக குட்டியாக இருக்குது.
ஸோ இதுதான் இதுதான் இப்படி இருக்கிறது தான்.
இதெல்லாம்
இது பாருங்கள், இப்படி இருக்கிறது தான் ஒரு ரெண்டு வாரத்தில் இப்படி மாறிடும். இதை பாருங்கள், அடுத்த ஸ்டேஜ் இது.
செம்மையாக இருக்கப்பா.
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வேர்க்கடலை மண்ணுக்குள்ளே இருந்தால் தான் இது வருமே.
அந்த வேர் வந்து
வெளியே தொங்கிட்டு இருந்தால் எதுவும் வராது. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா இதை இந்த மாதிரி வேருங்க வர்றது எல்லாத்தையும் உள்ளே தூக்கி. ஓய் இங்கே வா, வாங்க.
இங்கே வீடியோ எடுக்கும்போது அந்த குழந்தை வந்து அப்பப்போ வெளியே வெளியே ஓடி போயிடுது. அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, குஷ்டமாக இருக்குது. அப்பப்போ அந்த பாப்பா ஓடி போயிடுது எங்கேயோ. இதுதான் வேர்க்கடலை செடிங்க, பார்த்துங்க. வேர்க்கடலை வேர் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த வேர் தான் வேர்க்கடலை. இது இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக குச்சி மாதிரி இருக்குது பாருங்க. இதுதான் வந்து வேர்க்கடலையே ஆவுறது, சரிங்களா? மேலே இருந்து கீழே வந்து ஊனுது. வேர் எங்கேருந்து வருது பார்த்தீங்களா?
சொல்ல பூ பூத்தாதான் வேர்க்கடலை காய்க்கும் சார்.
இந்த இருக்குது பாருங்கள் வேர், தெரியுதுங்களா? பூ பூத்தா தான் காய் காய்க்கும். இந்த பாருங்கள் வேர் செடி எங்கேருந்து வருது பாருங்கள். இது வந்து அப்படியே பூமிக்குள்ளே வந்து சொருவி ஆட்டோமேட்டிக்காக வந்து வேர்க்கடலையாக மாறுது. நம்மளுக்கு இப்போ தான் தெரியும். தெரிஞ்சாதவங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்குங்க எப்படி வேர்க்கடலை உருவாகுதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, இதுதான் வேர்க்கடலை.
பூ பூத்து அந்த மகரந்தம் கீழே கொட்டினாதான் அந்த வேர்க்கடலை வளரும்னு சொல்லு.
ம்
பாவக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வளர்ந்தது. இது பொடி பாவக்கான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுதான் இது. நிறைய காய் காய்ச்சிருக்கோம். இந்த பாருங்கள், இது இருக்குது பாருங்கள், காய் காய்ச்சிருக்குங்களா?
இழந்த பழம் சொன்னியடா. ஆ காய் காய் பாருங்க.
நிறைய இருக்கும் இதில். ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு கிளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக காய் காய்ச்சிட்டே தான் போகுமே இது. இதை பாருங்கள், இந்த இடத்துலலாம் நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்கள்.
ம் ஆமாம், நிறைய தான் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது.
இதை பாருங்கள். ஸோ போகிற இடம் எல்லாமே காய் காய்க்கும். ஸோ இந்த பொடி காய்க்காய் நம்ம வெளியே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வீட்டில் வளர்த்துட்ருக்கோம். விதை வேணுன்னா சொல்லுங்கள், அமுச்சு விட்றோம்.
ம்
இதை எப்படி பயிர் பண்ணீங்க இதை?
இது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்க வாங்கினது அது ஒரு ரெண்டு மூணு முளைச்சி இருந்தது. அது முளைச்சிருந்ததை எடுத்து நான் வந்து நட்டு வச்சேன். நட்டு வச்சதில் நல்லா வளர்ந்துச்சு. சரி, ஒரு மூணு மாதம் கழிச்சு பிடுங்கிட்டேன் அவசரப்பட்டு.
ம்.
பிடுங்கினா அதில் ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு கைப்பிடி இருந்திருக்கும் வேர்க்கடலை. அதை எடுத்துக்கிட்டேன்.
ஆனால் வேர்க்கடலை எப்படி வர்றது நமக்கு இப்போ தான் தெரியுது. எல்லாருக்கும் வேர்க்கடலை அடியில் போட்டோன்னே வந்துடும்னு நினைப்பேன். ஆனால் மேலேருந்து கீழே ஆரம்பிச்சு உங்களுக்கு
இதை பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு நம்ம வேர்க்கடலை தான் இது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்களா, இது எல்லாமே வேர்க்கடலை தான்.
வேர் இது வந்து சே தரையில் வச்சுருந்தா அப்படியே பறந்துட்டு போவோம்ல,
இந்த வேர் தான் வந்துட்டு வேர்க்கடலை. ஆ இது வந்து தரையில் வச்சுருந்தோன்னா அது தரையில் அப்படியே ஃபுல்லாகவே படர்ந்து போகும். இது வந்து படர் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. இது செடி வேர்க்கடலை இல்லை, இது கொடி வேர்க்கடலை. ஸோ இது எங்கெங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் வேர்க்கடலை வரும் இது. ஸோ இது வந்துட்டு இது எத்தனை வருஷமானாலும் மகசூல் கொடுத்துட்டே தான் இருக்குமே நம்மளுக்கு. இதை பாருங்கள், இந்த க இந்த வேர்க்கடலை எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகுது.
ஃபுல்லாக வேர்க்கடலை.
நம்மளுக்கு செ மண் இருந்ததுன்னா இது என்னத்துக்கு இந்த வேர் வந்துட்டு உள்ளே போயிருக்கும்.
இந்த குச்சி குச்சியாக இருக்கிறதெல்லாம் வேர், வேர்க்கடலை வேறு தான் ஒரு கடலையாக மாறுறது.
உள்ளே போயிருந்ததுன்னா அந்த வேர்க்கடலை வந்திருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
இதில் வந்து நம்ம துளசி செடியும் வந்திருக்கு. அது எதுக்காக விட்ருக்கோன்னா இதோட நல்லதுக்காக நம்ம விட்ருக்கோம். சாப்பிடும்போது நல்லது வரும்ல. ஸோ இது அடுத்த வாரம் பிடுங்கும்போது உங்களுக்கு நான் வேர்க்கடலை காட்டுறேன். இந்த வாரம் இது பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே இது வந்து நான் மண் இப்போ கொட்டி வச்சுருக்கேன். அப்போ கூட பத்த மாட்டேன் இந்த மண். இது பெரிய இடத்துல வைக்கலான்ட்டு இருக்கேன். அடுத்த வாட்டி வைக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ வேர்க்கடலை காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் வேர். இது முளைச்சாலே இப்படி வேர் தான் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல எல்லாமே மண் போட்டு விட்டோன்னா அது அப்படியே அடுத்த வாரத்துக்கு கல்லையாக மாறும். ஸோ இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் தான் இந்த சேனல் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். இந்த வேர்க்கடலை செடி எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு மேலும் மேலும் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய வேர்க்கடலை இருக்குது பாருங்கள். ஓகே,
ம்.
ஸோ வேர்க்கடலை செடி வந்துட்டு எப்படி வளரும், எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நீங்கள் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், எல்லாமே வேர்க்கடலை தான் இது. ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக வளர்க்கலாம். இது வீட்லேயே நீங்களும் வளர்ந்து வளர்த்து பயனடைங்க. இது கொடி வேர்க்கடலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்கே போனாலும் இந்த க கடலை வந்துட்டு எல்லாமே வேர் தான், எல்லாமே கிடைக்கும். இது நீங்கள் வீட்டில் வளர்த்து பயனடைங்க. நம்ம சேனலை கொஞ்சம் பார்த்து வளர்த்து விடுங்க. செடி வளர்கிற மாதிரி நம்ம சேனல் வளரணும்.